வடிவங்களுள் உள்ள புதிர்களின் மூலம் வடிவங்களின் மதிப்பை கண்டுபிடிக்க. எந்த வரிசையில ஒரே மாதிரியான படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வரிசையிலிருந்து தான் கணக்க ஆரம்பிக்கணும். கொடுக்கப்பட்டிருக்கிற படத்துல கிடைமட்ட வரிசையில தான் ஒரே மாதிரி சாய்ந்த சதுரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல முப்பத்தி இரண்டு அப்படின்னு ஒரு எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஐந்து சதுரங்களின் கூடுதல் முப்பத்தி இரண்டு, வாய்ப்பு இல்லைல்ல. அப்ப இந்த சாய்ந்த சதுரங்கள் பெருக்கல்ல இருக்கலாமான்னு யோசிச்சா ஒரே எண் ஐந்து முறை பெருக்கப்பட்டால் முப்பத்தி இரண்டு வரணும். அப்படி ஏதாவது இருக்கா? இரண்டை ஐந்து முறை பெருக்கினால் நமக்கு முப்பத்தி ரெண்டு வந்துடும். அப்ப ஒரு சாய்ந்த சதுரத்தின் மதிப்பு இரண்டு. வெர்டிக்கலா நான்கு உருளையும் ஒரு சாய்ந்த சதுரமும் இருக்கு. வெர்டிக்கலா அங்க கொடுக்கப்பட்டிருக்கிற எண் நூற்றி அறுபத்தி இரண்டு. இந்த வெர்டிக்கல் லைன்லையும் பெருக்கல் தான் இணைப்பு குறியீடா இருக்க சாத்தியம் இருக்கு. நூற்றி அறுபத்தி இரண்டை இரண்டால வகுத்துறோம், ஏன்னா ஒரு சாய்ந்த சதுரம் அந்த வெர்டிக்கல் லைன்ல இருக்கிறதுனால. அப்படி வகுத்துட்டா நமக்கு கிடைக்கிற விடை எண்பத்தி ஒன்று. அதாவது நான்கு உருளைகளின் பெருக்கல் எண்பத்தி ஒன்று. எந்த ஒரு எண்ணை நான்கு முறை பெருக்கும் போது எண்பத்தி ஒன்று கிடைக்கும்? மூன்று. அப்ப உருளையின் மதிப்பு மூன்று. உருளையின் மதிப்பு மூன்று, சாய்ந்த சதுரத்தின் மதிப்பு இரண்டு. இது எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. புதிர் வடிவங்களுள் உள்ள மதிப்பு மூன்று மற்றும் இரண்டு ஆகும்.